வணக்கம், dollar city news. முன்னணி நிறுவனம், இந்தியாவிலேயே நிறைய பிரான்ச்சஸ்லாம் வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆடை நிறுவனம் ஆலயா காட்டன்.
உன்னை பார், உடுத்தி பார், உனக்குள் ஒருவன் புதிதாய் பார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள் மற்றும் பனியன்கள்.
இந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறதுக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. பண்டிகை காலம் வருது இல்லையா, அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கிளை அலுவலகங்களுக்கும் அவங்களுடைய சரக்குகளை அனுப்பும்படி ரொம்ப மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஹெட் ஆஃபீஸ் tirupur இல் இருக்குது. ஹெட் ஆஃபீஸ்லேருந்து packing பிரிவுகளுக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. இந்த கம்பெனியில் ஒரு சிறப்பு இருக்குங்க, வருடம் முழுக்க வேலை இருக்குது. வேலை இல்லை அடுத்த வாரம் வாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இங்கே கிடையவே கிடையாது. எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலைக்கு salary பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை, அனுபவம், உழைப்பு இவற்றை பொறுத்து பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து salary கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உணவு, தங்குமிட வசதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. ஆண்களுக்கு இது ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறாங்க. பெண்கள் வெளியிலேருந்து வந்து ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு போய்க்கலாம். ஆண்களுக்கு தங்குமிடம் கொடுத்துறாங்க, உணவு வசதி இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், கிராஜுவிட்டி எல்லாமே கொடுத்துறாங்க. ப்ளஸ் போனஸ் இருக்குங்க. நல்ல ஒரு பண்டிகை சமாச்சாரங்கள் என்ன இருந்தாலும் சரி, உங்களுக்கு போனஸோடு உங்களுக்கு salary கொடுத்துருவாங்க. ஹாப்பியான விஷயம் தானே.
வீரத்தின் அடையாளம் ஆலயா காட்டன் வேட்டிகள், சட்டைகள் மற்றும் பனியன்கள்.
அதே மாதிரி நீங்கள் tirupur க்கு வந்துட்டீங்க, ஆலயா காட்டன் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? நீங்கள் tirupur க்கு புதுசு அப்படின்னா இந்த கம்பெனிக்கு வர்றதுக்கு மங்களம் ரோடு கேவிஆர் நகர்னு கேளுங்க. அழகாக நீங்கள் கண்டுபிடிச்சி ஈஸியாக வந்துடுவீங்க. அங்கே கள்ளிக்காட்டு தோட்டம் ஒரு ஏரியா இருக்குது. அங்கே கேடிசி ஸ்கூல் பக்கத்தில் தான் ஆலயா காட்டன் நிறுவனம் பிரம்மாண்டமான கட்டடத்தில் செயல்பட்டு வருதுங்க. நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய சூழல் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான தங்கும் விடுதி, தரமான உணவுகள், ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர்னு சொல்லுவாங்க. அழகான முறையில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். வருஷம் முழுக்க நீங்கள் கவலையே இல்லாமல் வேலை செய்யலாங்க. ஆலயா காட்டன் பார்த்தீங்கன்னா வேஷ்டிகள், சட்டைகள், உள்ளாடைகள் இவற்றில் முன்னணி நிறுவனமாக இந்தியா ஃபுல்லாக ரொம்ப ஃபேமஸான நிறுவனம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள் மற்றும் பனியன்கள்.
packing பணிகளுக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க.
Nine eight six five seven double four two seven five. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஏழு நான்கு நான்கு இரண்டு ஏழு ஐந்து. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இது வந்து லேண்ட்லைன் நம்பர். tirupur கோட் போட்டுக்குங்க, zero four two one Tiruppur code. Phone number சொல்கிறோம், four three five zero two seven five. தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. tirupur கோட் போட்டுக்குங்க, பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்று. ஃபோன் நம்பர் நான்கு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஐந்து. tirupur இல் ஒரு பாதுகாப்பான இடம், நல்ல salary, இஎஸ்ஐ, பிஎஃப், கிராஜுவிட்டி, போனஸ்லாம் தராங்க, நல்ல சாப்பாடு, நல்ல தங்குற வசதி அப்படின்னா alaya காட்டன் நிறுவனத்தை முன்னணி நிறுவனமாக சொல்லலாம். அதனால் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
பெருமிதம், பூரிப்பு, கம்பீரம், பொலிவு, பேராண்மை, ஆலயா காட்டன்.
இந்த தகவலை வேலை தேடிட்டு இருக்கிறவங்க நண்பர்கள், உறவினர்கள், அதே மாதிரி தொழில் வாய்ப்புக்காக காத்திருக்கிற நண்பர்கள், உறவினருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை தரக்கூடிய alaya காட்டன் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணி உங்கள் சந்தேகங்கள், ஏதாவது வினாக்கள் இருந்தாலும் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கங்க. நல்ல நிறுவனம், நல்ல பாதுகாப்பான ஒரு பணி வாய்ப்பு இருக்குது. So job safety, job security இங்கே கன்ஃபார்மாக உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம சேனலில் வருது. மறக்காமல் உங்கள் மொபைலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.